Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவின் துணை காவல் கண்காணிப்பாளர் சுந்தரேசனை இடைநீக்கம் செய்த உடனேயே கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்கப்படுவதாக காணொலி வெளியாகி உள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பட்டப்பகலில் பொது வழியில் டிஜிட்டல் பரிவர்த்தனையுடன் சட்டவிரோத விற்பனை செய்ய ஏதுவாக இருக்கத்தான் ஒரு நேர்மையான அதிகாரி மீது போலி குற்றச்சாட்டுகளை வைத்து திமுக அரசு இடைநீக்கம் செய்ததா என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சட்டவிரோத மது விற்பனையை கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குனர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் அறிவாரா? இன்று கள்ளச்சந்தையில் மது விற்பனை, நாளை என்ன? சுந்தரேசன் மூடிய 23 சட்டவிரோத பார்களின் திறப்பு விழாவா என நயினார் நாகேந்திரன் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்துள்ளார். சமூக நீதி குறித்து மேடைகளில் விளம்பரப்படுத்திவிட்டு நேர்மையான காவல் அதிகாரிகளை விரட்டி அடித்துவிட்டு பின்பக்கம் சட்டவிரோதமாக சாராய விற்பனையை ஊக்குவித்து சட்டம் ஒழுங்கை சீரழிப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கும் வரை தமிழகத்திற்கு என்றும் விடிவு காலம் இல்லை என்று நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.